Toxic people avoid பண்ணுறது கஷ்டம். ஆனால் உங்கள் மைண்டை ப்ரொடெக்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். உங்கள் பீஸை டேமேஜ் பண்ணுற மாதிரி உங்கள் லைஃபுக்குள்ளே வரவங்கள நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க. Silence is your weapon. Argument பண்ண ட்ரை பண்ணாதீங்க. Just smile, walk away. பவுண்ட்ரீஸ்னால் அது வந்து செல்ஃபிஷ்னஸ் இல்லை, செல்ஃப் ரெஸ்பெக்டோட லிமிட். நோன்னு சொல்கிறதுக்கு பயப்படாதீங்க. உங்களுக்கு ஹார்ம்ஃபுல்லான கனெக்ஷன்ஸ் இருந்தால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் பண்ணிக்கோங்க. Toxic people உங்கள் வீக்னஸை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ரியாக்ட் பண்ண வேண்டாம், அப்சர்வ் பண்ணுங்கள். உங்கள் காம்னஸை பார்த்து அவங்க பவர் வீக் ஆகும். ஸோ லைஃப்பில் ஹெல்த்தியான சர்க்கிளை க்ரியேட் பண்ணுங்கள். உங்கள் க்ரோத்தை பார்த்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க உங்கள் கூட இருந்தாலே உங்கள் லைஃப் ரொம்ப அழகாக மாறிடும். அது போதும். ரிமெம்பர் this, உங்களோட மைண்டை எப்போவுமே காமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் உங்கள் மைண்டை ஸ்பாயில் பண்ணாது. Protect your peace, protect your energy, because toxic people லைஃப்பில் வருவாங்க. ஆனால் உங்கள் மைண்ட் ஸ்ட்ராங்குன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள்.